ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் முப்பத்திரண்டாவது லீக் போட்டியில் டெல்லி கேபிடல்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. டெல்லி இன்னிங்ஸ். இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய டெல்லி கேபிடல்ஸ் அணியில் ஓபனர் மெக்குர்க் ஒன்பது ஆறு ரன்களை அடித்து வெளியேற, அடுத்து கருண் நாயர் பூஜ்ஜியம் மூன்று எதிர்பாராத விதமாக ரனவுட் ஆனார். அதன் பிறகு டெல்லி அணிக்கு பின்னடைவு ஏற்படவில்லை. You Abhishek Porel நாற்பத்தொன்பது முப்பத்தேழு, கேஷு எல்யு ராகுல் முப்பத்தெட்டு முப்பத்திரண்டு ஆகியோர் நிதானமாக விளையாடி ஸ்கோரை உயர்த்திய நிலையில், அடுத்து ஸ்டப்ஸ் முப்பத்தி நான்கு பதினெட்டு, கேப்டன் அக்சர் படேல் முப்பத்தி நான்கு பதினான்கு ஆகியோர் மிரட்டலாக செயல்பட்டனர். இறுதியில் அசுதோஷ் சர்மாவும் பதினைந்து பதினொன்று ஓரளவுக்கு கை கொடுத்ததால் டெல்லி கேபிடல்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்று எண்பத்தெட்டு இன் கீழ் ஐந்து ரன்களை எடுத்தது. இறுதியில் துருவ் ஜோகர் இருபத்தாறு பதினேழு, ஹெட்மேயர் பதினைந்து ஒன்பது ஆகியோர் களத்தில் இருந்தார்கள். அப்போது கடைசி ஓவருக்கு ஒன்பது ரன்கள் தேவைப்பட்டது. மிச்சல் ஸ்டார்க் அபாரமாக பந்து வீசி எட்டு ரன்களை மட்டும் விட்டுக் கொடுத்ததால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூற்று எண்பத்தெட்டு இன் கீழ் நான்கு ரன்களை எடுத்து ஆட்டத்தை டிரா செய்தது. சூப்பர் ஓவர். சூப்பர் ஓவரில் முதலில் களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பதினொன்று ரன்களை அடித்த நிலையில், அடுத்து டெல்லி அணி நான்கு பந்துகளிலேயே இலக்கை துரத்தி வெற்றியை பெற்று ஆறு போட்டிகளில் பத்து புள்ளிகளுடன் முதல் இடத்தில் இருக்கிறது. ஐபிஎல் வரலாற்றில் டெல்லி கேபிடல்ஸ் அணி ஐந்து சூப்பர் ஓவர்களில் விளையாடி அதில் நான்கு வெற்றிகளை பெற்றது. எந்த ஐபிஎல் அணியும் சூப்பர் ஓவர்களில் இதுவரை இத்தனை வெற்றிகளை பெற்றது கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது.